உர ஏற்றுமதியை நிறுத்திய சீனா, அதனால இந்தியாவில் யூரியாவோட விலைவாய்ப்பு அப்படிங்கிறது ரெண்டுலேருந்து மூணு மடங்கு உயரத்துக்கு வாய்ப்பு அதிகம். இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க யூரியாவோட டிமாண்ட் அப்படிங்கிறது இந்தியாவில் இவ்வளவு காலங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்தியா முழுக்க முழுக்க விவசாய சார்ந்த நாடு. யூரியா அப்படிங்கிறது விவசாயத்தில் மிக முக்கியமான உரங்களா இருக்கு. யூரியா அப்படிங்கிறது அமோனியாக்கல் நைட்ரஜன் அப்படிங்கிற ஃபெர்டிலைசர் வந்து எடுக்கிறதுனால உலக அளவுல நிறைய நாடுகள் வந்து இதை நம்பி தான் இருக்குது, விவசாய நாடுகள் எல்லாமே. சைனா லாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி வேற கண்ட்ரிஸ்க்கு, not only India, எல்லா கண்ட்ரிஸ்க்குமே கொடுக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் ஆஃப் the fertilisers வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இதோட விளைவுகளால இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசர் உற்பத்தி பண்ணக்கூடிய அமோனியாக்கல் நைட்ரஜன் அப்படிங்கிறது not only urea, ammonium sulphate, ammonium chloride, ninety நாலு எதுலெல்லாம் வந்து அமோனியாக்கல் ஃபார்ம்ல நைட்ரஜன் இருக்கோ அது எல்லாத்துக்கும் அதுதான் சோர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. சைனா வந்து மிகப்பெரிய சப்ளையர் அப்படிங்கிறதுனால அவங்க நிப்பாட்டி வச்சதோட எஃபெக்ட்னால டெஃபினட்டா வந்து யூரியா மற்றும் அதனோட சார்ந்த நைட்ரஜன் சார்ந்த ஃபெர்டிலைசர்ஸோட விலைவாய்ப்பு அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக போறதுக்கு வாய்ப்பு அதிகம். பர்டிகுலராக யூரியா அப்படிங்கிறது இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது காசுக்கு இன்னைக்கு வரைக்கும் விவசாயிகள் கிடைச்சிட்டு இருக்கு. அதிகபட்சம் நம்ம ஏத்துக்கூலி இறக்குலி சேர்த்து முந்நூறு ரூபாய் வரைக்கும் விவசாயிகள் வாங்கிட்டு இருக்கிறோம். அரசு மானியம் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டைக்கு ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்கும் அரசு மானியமாக கொடுக்குது. ஸோ ஒரிஜினல் காஸ்ட் அப்படிங்கிற தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி அப்படிங்கிறதுனால டூ சிக்ஸ் ஃபைவ் கொடுத்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம் இல்லையா. ஈவினிங் காலங்களில் இந்த சைனாவோட export of the ban export வந்து பேன் பண்ணதுனால டெஃபினட்டாக அது வந்து விவசாயிகளோட அடிமையில கை வைக்கிற சுச்சுவேஷனை தான் வந்து இந்தியா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதமான பிரைஸ் அப்படிங்கிறத வந்து government of India, Modi government வந்து மானியமாக கொடுத்துட்டு இருக்கு. அதனால தான் நம்ம இரநூத்தம்பது ரூபா டு முந்நூறு ரூபாய்க்கு வந்து யூரியா வாங்கிட்டு இருக்கோம். ஈவினிங் காலங்களில் இது வந்து விலை ஏற்றம் போச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இது வந்து விவசாயியோட மெயினாக வந்து இன்புட் செலவை வந்து ஏற்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது காசு விற்கக்கூடிய இந்த யூரியா இவர் காலங்களில் ஐநூறுரூவாவோ அறுநூறுவா போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது தான் இன்றைய செய்திகள் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லி ஆசைப்படுறேன். முக்காவாசி ஃபெர்டிலைசர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்படி நைன்டி நைன் எடுத்துக்கலாம், இல்லை வந்து எம்ஏபி எடுத்துக்கலாம், இல்லை எம்கேபி எடுத்துக்கலாம், தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி எடுத்துக்கலாம், என்பிஏ கிரேட்ல நிறைய எடுத்துக்கலாம். இது எல்லாமுமே அமோனியா நைட்ரஜன்ங்கிற உரத்தை பேஸ் பண்ணி தான் வந்து நிறைய மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. நிறைய கம்பெனிஸ் வந்து உலகத்தில் நடக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாமுமே வந்து சைனாவை வந்து ஒரு முக்கியமான ஒரு சப்ளையர் அப்படிங்கிறனால அங்கிருந்து தான் வந்து மாலிகூல்ஸ் எடுத்து ரா மெட்டீரியல் எடுத்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இந்தியா இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த ஃபினான்சியல் இயருக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் டன்னாக உள்ள சப்சிடி இந்த ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசர் வந்து நம்ம அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே நம்ம ஆல்ரெடி ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசரில் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் எதுக்கு உற்பத்தி பண்ணுவோம் அப்படின்னா வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ரபி பருவத்தில் தான் யூஸ் பண்ணுவோம். ரபி அப்படிங்கிறது அக்டோபர்லேருந்து நமக்கு ஜனவரி வரைக்குமான பட்டம் தான். நமக்கு புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தையை தான் வந்து ரபி அப்படிங்கிற பேர் அழைக்கப்படும். ஸோ இந்த டைம்ல அதிகமாக வந்து டிமாண்ட் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம், அதனால விலைவாய்ப்பும் கூடத்துக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறதான் இது மூலமா நான் சொல்லி ஆசைப்படுறேன். நீங்க விவசாயம் இருக்கீங்க, முழுக்க முழுக்க இந்த ஃபெர்டிலைசர் மட்டுமே நம்பியிருக்கீங்க அப்படின்னா தேவைப்பட்ட வாய்ப்பு இருந்தால் வாங்கி போய் கைவசம் வச்சுக்கோங்க. இல்லை மாற்று பொருளாதாரத்தை நம்புற மாதிரி மாற்று வழிகள் என்னெல்லாம் இருக்கோ அந்த வழிக்கு நீங்க இப்போயே போக ரெடி ஆகிக்கோங்க அப்படிங்கிறதான் இது மூலமா சொல்லி ஆசைப்படுறேன்.